ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய கூப்பிடுதல் பல விதத்தில் சந்தோஷத்தில் கூப்பிடுவோம் ஆண்டவரை நோக்கி, துக்கத்தில் கூப்பிடுவோம், துயரத்தில் கூப்பிடுவோம், பாடுகளிலே கூப்பிடுவோம், ஆபத்து காலத்தில் கூப்பிடுவோம். எந்த சூழ்நிலையிலும் நாம் கூப்பிடுகிற காரியத்திலே கர்த்தர் நமக்கு உடனே நமக்கு இறங்கி பதில் கொடுக்கணும்னா தேவனாகிய கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுகிறது? என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் எடுத்துக்கொண்ட பொருத்தனைகளை நிறைவேற்ற வேண்டுமா, பலி செலுத்த வேண்டுமா? தேவ சமூகத்துக்குள்ளாக செலுத்தின பின்பு அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு பதில் கொடுக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 50வது சங்கீதம் 15வது வசனம், நீ ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆபத்து காலத்திலே நீ நோக்கி கூப்பிடும் பொழுதுன்னா ஆண்டவர் உனக்கு விடுதலை கொடுக்கணும்னா, நீ அப்பா நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னா, நீ ஆல்ரெடி அதுக்கு முன்பாக நீ செய்ய வேண்டியது காரியம் என்னென்றால், நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பலி உன் பொருத்தனையை செலுத்து என்று சொல்லி என்ன பண்ணணுமா? தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை நிறைவேற்று. நிறைய பேர் பொருத்தனை பண்ணியிருப்போம். அந்த வருஷத்துடைய கடைசி நாட்களுக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கிறோம். பொருத்தனையை நாம் நிறைவேற்றிருக்கிறோமா? பொருத்தனையை நாம் செலுத்திருக்கிறோமா? இந்த வருஷம் தொடங்கும் பொழுது ஜனவரி மாதம் முதல் தேதியில முதல் மணி நேரத்திலே அநேக பொருத்தனைகளை எடுத்திருப்போம், அநேக தீர்மானங்கள் எடுத்திருப்போம், அநேக உறுதிப்பாடை கொடுத்திருப்போம். நமக்கு நாமே கூட சொல்வது கிடையாது, சொல்லி வைத்துக் கொள்வது கிடையாது. பாஸ்டர் கிட்ட போய் சொல்லுவோம், சர்ச்சு பிலீவர்ஸ் கிட்ட சொல்லுவோம், சர்ச்சில் இருக்கிற பெரியவர்கள்ட்ட சொல்லுவோம், நான் இந்த பொருத்தனை எடுத்துட்டேன், நான் இதை செஞ்சிருவேன், இதே மாசத்துல செஞ்சிருவேன், இந்த வாரத்துல செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம், வீர முழக்கமிட்டு இருக்கிறோம். ஆனால் செய்யறோமா? செஞ்சது கிடையாது. வருஷமும் முடிய போகிறது. கர்த்தர் நினைவூட்டுகிறார், கர்த்தர் நினைவூட்டுகிறார். உன் ஆபத்து காலத்தில் நீ கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உனக்கு செவி கொடுக்கணும்னா, நீ அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னா, அல்லேலூயா, உன்னுடைய பொருத்தனையை நீ செலுத்து. உன்னதமானவருக்கு நீ எடுத்துக்கொண்ட பொருத்தனையை செலுத்து. நீ எதுல எதெல்லாம் பேலன்ஸா இருக்கிற அதை கொஞ்சம் யோசித்துப்பார். பொருத்தனை எடுத்திருப்ப, பொருத்தனை செய்திருப்ப, நான் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு பல விதத்துல வாக்கு கொடுத்திருப்ப, சாட்சி சொல்லியிருப்ப. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்னொரு காரியம் என்னன்னா, ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யும் பொழுது, அதிசயங்கள் செய்யும் பொழுது ஒரு பொருத்தனை எடுத்திருப்பார். ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லி, ஒரு நல்ல காரியம், ஒரு திருமண காரியம் நடக்கணும்னு சொல்லி பொருத்தனை எடுத்திருப்ப. பல காரியத்துல பல விதமாய், ஆண்டவரே நான் இந்த காரியத்தை ஆண்டவரே உமக்கு நான் செய்ய போகிறேன், நான் செய்யறேன், இதை நீ செஞ்சிட்டினா நான் உமக்கு செய்யறேன்னு சொல்லி ஆண்டவர் செஞ்சு முடிச்சிருப்பார். நீ செய்யாம இருந்திருப்ப.
ஆண்டவர் உனக்கு நடத்தி கொடுத்திருப்பார், நீ செய்யாம இருப்ப. அதெல்லாம் கர்த்தர் இன்றைக்கு ஆவியானவர் நினைவூட்டுகிறார். அந்த பொருத்தனை சீக்கிரமாய் செலுத்திருங்க. இன்னும் ஒரே ஒரு வாரம் தானே இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ள இந்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளைய, புது வருஷத்துக்குள்ளாக ஆண்டவர் நம்மை கடந்து போக செய்ய போகிறார். ஆகையால் பொருத்தனை செலுத்து, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நீ கூப்பிடும்போது ஆண்டவர் உனக்கு செவி கொடுப்பார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எடுத்துக்கொண்ட பொருத்தனைகளை ஆண்டவரே நாங்கள் மறந்து போயிருந்திருக்கிறோம். ஆண்டவரே அப்பா, அந்த வேலையில கூட எங்களுக்கு ஞாபகப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். அதை செய்யாமல் எங்கள் இருதயம் கடினப்பட்டு இருந்திருக்கலாம். கர்த்தர் ஆண்டவரே மீண்டுமா எங்களுக்கு ஆண்டவரே அந்த வார்த்தைகளை சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையின்படியாக நாங்கள் நடக்க எச்சரிப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை நினைவூட்டினதற்காக நன்றி செலுத்துகிறோம். பொருத்தனைகளை செலுத்த எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. எல்லாவற்றையும் பொற்பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஒரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். மெயினா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஊழியர்கள், சபை விசுவாசிகள் தான் ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட பொருத்தனைக்குள்ளாக கடந்து வருகிறது. ஆனாலும் ஆண்டவரே அதை செய்யக்கூடாதபடிக்கு பல தடைகள் ஆண்டவரே, அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்பா, அதை எல்லாவற்றையும் உடைத்து ஆண்டவரே அதை இந்த வருஷம் முடிவுக்குள்ளாக நாங்கள் செலுத்த கர்த்தர் கிருபை செய்வீராக. அற்புதத்தை செய்யும், சகாயத்தை உண்டு பண்ண இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.